பூவாடைக்காரிக்கு பூஜைன்னு சொல்லிட்டு எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில பண்ணுவாங்க. அதே மாதிரி வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் இருந்தால் அதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுவாங்க. நான் வந்து இப்போது எங்கள் வீட்டில் கல்யாணம் இருக்கிறதுனால நான் வந்து இறந்த எங்கள் மாமியார் வந்து சுமங்கலியாக இறந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பூஜையை வச்சுருக்கேன். அன்னி இன்றைக்கி வந்து நான் வடை பாயாசத்தோட சமையல் செஞ்சு அவங்களுக்கு படையல் வச்சு புது துணியெல்லாம் வச்சு நான் குங்குமம், மஞ்சள், தாலி கயிறு, பூ, வளையல் இதெல்லாம் வச்சு
எங்கள் மாமனாருக்கும் எங்கள் அப்பாவுக்கும்.
வேஷ்டி சட்டை இதெல்லாம் வச்சு நாங்கள் இன்றைக்கி சாமி கும்பிட்டுருக்குறோம். என்ன செஞ்சுருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. வெள்ளை சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், உளுத்தம் வடை, பாயாசம், தயிர். தயிர் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வச்சு நாங்கள் இன்றைக்கி சாமி கும்பிட்ருக்கோம். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இலையில வச்சு அதை கொண்டு போய் காக்காவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடவே ஆரம்பிப்போம். இந்த மாதிரி தான் நாங்கள் பூவாடைக்காரிக்கு பூஜை.